Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் பாரம்பரியமான வாழைப்பூ துவரை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூவை தோலை எடுத்துகிட்டு மோரில் க கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வாணலை வச்சு தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ கொஞ்சமாக உப்பு போட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வாழைப்பூ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். வாழைப்பூ நல்லா வெந்துடுச்சு. ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை ஒரு அஞ்சு நிமிஷம் த தண்ணியில் ஊற ஊற வச்சுட்டு வேக வச்சு ஆஃப் குக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வேக வச்சு பாசிப்பருப்பையும் அதில் போட்டு அரை மூடி தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாய் அரைச்ச தேங்காய் விழுதையும் அதில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறிட்டு வாழைப்பூலாம் நல்லா வெந்துட்டுது. லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கணும். வாழைப்பூ துவரம் ரெடி. பாரம்பரியமான திருநெல்வேலி ஸ்பெஷல் வாழைப்பூ துவரம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.